உங்க ரெண்டு பேருக்கும் வந்து திருமண வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
Okay, உங்களோட திருமணத்தை வந்து முன்னிட்டு உங்களுக்குன்னு சொல்லி ஒரு சிறு தொகை பணம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட எதிர்காலம் வந்து சிறக்கிறதுக்காகவும் வாழ்த்தை வந்து தெரிவிக்கிற முகமாகவும் வந்து இந்த காசை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது யார் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அக்கா சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கு தான் இருக்கு, சொல்லு.
ஆ, அண்ணன் எங்கே நிற்கிறார்? இங்கே தான் நிற்கிறாரா? இல்லை, அவங்க இல்லையே. அண்ணாக்கு என்ன பேர்? என்ன பேர்?
கிருபா.
கிருபா. அவங்க இல்லையே.
அண்ணா அண்ணியும் தான்.
அண்ணாவும் அண்ணியும் தான் அனுப்பியிருப்பாங்கன்றீங்க. இல்லையே, வேற யார் அனுப்பியிருப்பாங்க?
என் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ். ஆ, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பேர்?
சகிதா.
என்ன பேர்?
சகிதா.
சகிதா. இல்லையே.
அவ இல்லை தான், ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் அனுப்புறேன். ஏன் அப்படி சொல்றீங்க?
அவேதான், அவே ரெண்டு பேர்ல ஒரு ஆள்.
ஓகே, சரி, மாப்பிள்ளை சைட் வந்து சகிதா தான் அனுப்பியிருப்பாங்க.
சகிதா.
சரி, ஓகே, மாப்பிள்ளை சைட் கேட்டு பாப்போம். மாப்பிள்ளை சொல்லுங்க அப்போ.
இனி ரெண்டு ஒன்று தான்.
அதான்.
இனி ரெண்டு ஒன்று தான். மாப்பிள்ளை சைட் பொம்பளை சைடு.
எல்லாமே.
அப்படி இல்லை, நீ மாப்பிள்ளை சைட் பொம்பளை சைட் இல்லை, நீ எல்லாமே ஒரே சைட் தான். சரி, சொல்லுங்க ஆவண்ணா, யார் அனுப்பியிருக்கா நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அத்தான்.
யாருக்கு வந்தா நீங்க சொல்லுங்க.
உங்களை தான் வந்துரு, நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்களே, இது மாப்பிள்ளை சைட் பொம்பளை சைட் எல்லாம் இனி இல்லை, எல்லாம் ஒன்று தான். சரி, அப்படி.
என்ன?
பொதுவாக போட்டிருப்பாங்க, பொதுவாக அனுப்பியிருப்பாங்க.
பொதுவாக அனுப்பியிருக்காங்க. ஆ சரி, பொதுவாண்டா யார்?
சரி, நான் சொன்னது அவ ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேருமா தான் இருக்கும்.
அவங்க சொன்னாங்க தான்.
சரி, இல்லை, சரி, நீங்க சொல்லுங்க அண்ணா, யாரா இருக்கும் தெரியலையா?
கன்ஃபார்மா சொல்லுங்க, யாருக்கு வந்தது?
ஆ, right.
எனக்கா அவருக்கா? இந்த சைடு.
சரி, இது மாப்பிள்ளை சைட் தான் வந்திருக்கா.
அப்ப சரி, நீங்க.
சரி, நான் கிளப்பி விட்டு கிடக்கேன்.
ஆ?
சரி சொல்லுங்க, எனக்கு மாப்பிள்ளை.
சரி, இந்தாங்க. அது நீங்க தான் யோசிக்கிறது முதல் அவங்க இந்த காசை வந்து. ஓகே.
மச்சான் மச்சான் ஆட்டடே.
ஓகே.
இல்ல.
உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்.
ஓகே, சொல்லுங்க அண்ணா. தெரியலையாண்ணா? கெஸ் பண்ணி பாருங்க, உங்களோட நெருங்கின சொந்தம் தான். ஓகே, உங்களுக்கு என்ன ஒரு குழு தாரன்? ஆ?
எங்க அத்தான்.
அத்தான் எங்க நிற்கிறார்? எங்க நிற்கிறார்? இல்லை, இது வந்து உங்களுக்கு என்ன ஒரு குழு ஒன்று தாரன். இது வந்து ஸ்ரீலங்கால இருந்து வரையில, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குதா?
தங்கச்சி. தங்கச்சி.
தங்கச்சி என்ன பேர்?
கம்சி. கம்சி.
அபி?
கம்சி. கம்சி.
கம்சியா? இல்லையே, வேற?
சொல்லுங்க அப்பம்.
நெருங்கின சொந்தமா?
வெளிநாட்டுல நிற்கக்கூடிய உங்களோட சொந்தம் தான் அனுப்பியிருக்கிறாங்க.
பண்பொடிகள் நிற்கிறாங்க.
சரி, வெளிநாட்டுல எந்த நாட்டுல நிற்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்க, நான் சொல்றேன்னா.
பிரான்ஸ்.
பிரான்ஸ் இல்ல.
உங்களோட நெருங்கின சிநேகிதன் உங்களோட உங்களோட அண்ணா என்ன தனியோ உங்களுக்கு.
ம், தெரியலையா? ஓகே, உங்களுக்கு வெளிநாட்டுல தான் வந்திருக்குது. அது எந்த நாடு என்றால் கனடா.
ஓ.
சரி, இப்ப சொல்லுங்க அப்பம்.
மச்சான்.
ஆ?
மச்சான்.
மச்சாலா?
மச்சான் மச்சான்.
மச்சானா? என்ன பேர்?
இல்லை, பேரை கூட மறந்துட்டேன்.
ம்,
உங்களோட சிநேகிதன்
சரி, அதோட வந்து அவங்களும் வேற கிஃப்ட் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
யாரு
இல்லை இல்லை இல்லை, அத்தாண்ட தம்பி. அவன் பேர் அதை பண்ணு.
உங்களுக்கு என்ன சொல்லி பழக்கூடையும் வந்து அனுப்பியிருக்காங்க.
அத்தான தம்பியோ?
Thank you. ம், மறந்து போனேனே சபை.
பேர் தெரியா?
சரியா, கெஸ் பண்ணி சொல்லுவீங்களா?
பேரை மறந்துட்டேன்.
அக்கா ஒரு ஆள் அனுப்பிட்டு போறானுங்க.
யார் அது?
அக்கா ஒரு ஆள் அனுப்பியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அக்கா. அக்காக்கு என்ன பேர்?
தனியாக தமயந்தி.
தமயந்தி. ம், இல்லையே.
இல்லை, அவங்க தான்.
ஆ, ஏன் அவங்கள சொல்றீங்க?
இல்லை இல்லை, மறந்துட்டேன்.
ஆ, ஓகே, சரி, இன்னொரு கிஃப்ட்டும் அனுப்பியிருக்கேன், அதை பார்த்து நீங்க சொல்லுங்க வேணா.
அவங்க தான். நீங்களே உடைச்சுக்கொள்ளும்.
உழைச்சுக்கொள்ளுங்க.
உடைங்க. முதல்ல இதை கலட்டுவோம். இப்போ மனுஷன்
மூடு மூடு. ஐயோ,
யாருப்ப?
சரி,
யாரு அக்ஷரா?
ம், அது எங்க கூட குடிங்க. இப்போ யார் பேர்? அக்ஷர். என்ன பேர்?
சரி அண்ணா, சொல்லுங்க அப்பம், இது யார் அனுப்பியிருக்கான்னு சொல்லி.
அக்கா தானேங்கிற அக்கா ஒரு ஆள்.
அதாவது கனடால நிற்கக்கூடிய தமயந்தி அவங்க தான் தங்களுடைய பிள்ளைகளான காவியா, அஜாஸ், அக்ஷாரா என்ற ஒரு தங்களோட பிள்ளை என்ற பேர்ல வந்து உங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறேன்.
ஒரு அக்கா. ஓ, ம்,
ஓகே, இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து நீங்க எதிர்பார்த்தீங்க உங்களோட திருமணத்தில் இப்படி நடக்குமெண்டு?
வேற மட்டும் தெரியும். சரி, கண்டிப்பாக தெரியும்.
நடக்குமா? ஆ, இவா தருவான்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஓ, ம்,
ஆ, ஓகே ஓகே ஓகே. அக்கா உங்க சொந்த அக்காவா அல்லது?
இல்லை இல்லை.
ஆ, ஓகே ஓகே. அவங்க வந்து உங்களுக்குன்னு சொல்லி இந்த பிரேமம் அதை மாதிரியாக பழக்குடையும் 20,000 ரூபாய் பெறுமதியான காசும் வந்து உங்களுக்குன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். ஓகே அண்ணா, நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
பெரிய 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 நன்றியா சொல்லுவேன்.
ஆ? பெரிய பெரிய நன்றி தான். ஓகே ஓகே, அவங்கள நீங்க பார்த்துருக்கீங்க நேரா?
இல்லைப்பா.
பார்க்கல. ஆ ஓகே, அப்போ ஆ ஆ ஓகே, பார்த்தீங்களா?
ஃபோட்டோவில் பார்த்து, ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்து.
அப்போ உங்களோட ஒரு அக்காவாக இருந்து கொண்டு ஒரு இப்படி உங்களோட திருமணத்துக்கு வந்து மறக்காமல் உங்களுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் எல்லாமே வந்து அனுப்பியிருக்கிறாங்களே என்ன? ஓகே, அதுவும் வந்து அவங்க தங்களுடைய பிள்ளைகளின் பேர்ல வந்து அனுப்பியிருக்கிறாங்களா, அது ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து நான் பார்க்குறேன். ஓகே அக்கா, ஓகே அண்ணா, உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அக்கா, வாழ்த்துக்கள் அக்கா. இந்த வாழ்க்கை உங்களோட வந்து மென்மேலும் வளரணும், நீங்கள் உங்களோட எதிர்காலம் வந்து நல்ல ஒரு விதத்தில் வந்து பயணிக்கணும்னு சொல்லி அவங்களும் வந்து வாழ்த்துக்களை வந்து சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஓகே அக்கா, என்ன நன்றி, நன்றி அண்ணா. ஓகே அண்ணா.
வச்சு.